வணக்கம். TamilPlus பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு இன்று இடம்பெற்றது. மரண தண்டனை விதிக்கப்பட்டு எட்டு ஆண்டுகள் சிறையில் இருந்த ஒருவர் விடுவிப்பு. எதிர்க்கட்சித் தலைவர் இந்தியா தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலி சந்திப்பு. எலான் மஸ்க் தனக்கு ஒரு டிரில்லியன் டாலர் சம்பளம் வேண்டும் என்று கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு, அதாவது வரவு செலவு திட்ட உரை இன்று பிற்பகல் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராகிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட உரையை ஆரம்பித்தார். அதற்கிணங்க ஒதுக்கீட்டு சட்டமூலம் தொடர்பான வரவு செலவு திட்ட விவாதம் நாளை முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு நவம்பர் பதினான்காம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்ட மூன்றாம் வாசிப்பு அல்லது குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி முதல் பதினேழு நாட்கள் இடம்பெற்ற பின்னர் வரவு செலவு திட்ட மூன்றாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி மாலை ஆறு மணிக்கு நடத்தப்படவுள்ளது. வரவு செலவு திட்ட காலப்பகுதியில் அரசாங்க விடுமுறை நாட்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர்த்து மற்றைய ஒவ்வொரு நாளும் வரவு செலவு திட்ட விவாதம் நடைபெறவுள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் மொத்த செலவு ரூபா நான்காயிரத்து நானூற்று முப்பத்தி நான்கு பில்லியன் ஆகும். எதிர்வரும் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் அதிகபட்ச நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது நிதி அமைச்சுக்கு ஆகும். அதன் பெருமானம் ரூபா அறுநூற்று முப்பத்தி நான்கு பில்லியன். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்காக ரூபா அறுநூற்று பதினெட்டு பில்லியனும் அரசு நிர்வாக அமைச்சுக்காக ரூபா ஐநூற்று தொண்ணூத்தி ஆறு பில்லியனும் ஒதுக்கப்பட்டுள்ளது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்காக ரூபா ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு பில்லியனும் பாதுகாப்பு அமைச்சுக்காக ரூபா நானூற்றி ஐம்பத்தைந்து பில்லியனும் ஒதுக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சுக்காக ரூபா முன்னூற்றி ஒரு பில்லியனும் ஜனாதிபதியின் செலவு தலைப்பிற்காக ரூபா பதினோரு பில்லியனும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனாதிபதியின் செலவு தலைப்பிற்காக ஒதுக்கப்பட்ட ரூபா இரண்டு தசம் ஏழு பில்லியனை விட சுமார் எட்டு பில்லியன் ரூபாய் அதிகமாகும். பிரதானமாக அபிவிருத்தி திட்டங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரூபா எட்டு தசம் இரண்டு ஒன்பது பில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டமையே இவ்வாறு செலவு தலைப்பு அதிகரிப்பதற்கு காரணம் என்று குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் ஓய்வூதியங்களுக்காக ரூபா நானூற்றி எண்பத்தி எட்டு பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான செலவுகளை ஈடு செய்வதற்காக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பெறக்கூடிய அதிகபட்ச கடன் எல்லையாக ரூபா மூவாயிரத்து எண்ணூறு பில்லியன் குறிப்பிடப்பட்டுள்ளதோடு அதனை மீறக்கூடாது என்றும் ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போதைப்பொருள் கடத்தல் குற்றத்துக்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டு எட்டு ஆண்டுகள் சிறையில் இருந்த ஒருவரை மேன்முறையீட்டு நீதிமன்றம் விடுவித்துள்ளது. இதன்படி நீதியரசர்கள் பி குமாரரத்னம் மற்றும் பிரதீப் ஹெட்டியாராய்ச்சி ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபதாம் திகதி கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்த மரண தண்டனையை ரத்து செய்துள்ளது. பிரதிவாதி தரப்பு நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் வழக்கை நிரூபிக்க தவறிவிட்டது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முன்னைய வழக்கின் போது மேல் நீதிமன்ற நீதிபதி குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு சாட்சியமளிக்க அனுமதிக்காததால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நியாயமான விசாரணைக்கான உரிமை மறுக்கப்பட்டுள்ளது என்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் கூறியுள்ளது. இது நியாயமான விசாரணைக்கான அரசியலமைப்பு உத்தரவாதத்தை மீறுவதாகும் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஒஸ்மான் பெரேரா என்பவர் இரண்டாயிரத்தி இரண்டில் நான்கு தசம் நான்கு கிராம் ஹெரோயின் வைத்திருந்ததற்காகவும் கடத்தியதற்காகவும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் குற்றம் சாட்டப்பட்டார். விசாரணையை தொடர்ந்து மேல் நீதிமன்றம் அவரை குற்றவாளியாக கண்டறிந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நாட்களில் இந்தியாவிற்கு மேற்கொண்டுள்ள அரசுமுறை விஜயத்திற்கு மத்தியில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் இந்திய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் தலைவருமான அஜித் தோவாலை நேற்று சந்தித்துள்ளார். கடல்சார் தொடர்புகள், திறன் விருத்தி மேம்பாடு மற்றும் நவீன முன்னேற்றம் கண்ட தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது போலவே தெற்காசிய நாடுகளிடையே பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் கூட்டாண்மையை வலுப்படுத்துதல் போன்றவற்றில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் எழும் சவால்களை எதிர்கொள்ள தகவல் பரிமாற்றம், பிராந்திய அபிவிருத்திக்கான முயற்சிகள் மற்றும் நிறுவன ரீதியிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் இங்கு இரு தரப்பினரும் அவதானம் செலுத்தியுள்ளனர். பிராந்திய ஸ்திரத்தன்மை, பயனுள்ள பங்கேற்பு, அனைவரையும் உள்ளடக்கிய அபிவிருத்திக்கான இலங்கையின் வலுவான உறுதிப்பாட்டை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். பொருளாதார மற்றும் எரிசக்தி கூட்டாண்மை, அனர்த்த மீட்பு ஒருங்கிணைப்பு, தொடர்ச்சியான பலதரப்பு முன்முயற்சிகளை வலுப்படுத்துதல் தொடர்பாக கொழும்பில் நிரந்தரமான கருத்தாடல் செயலகம் ஒன்றை ஸ்தாபித்தல் போன்ற புதிய துறைகளுக்கு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு யோசனைகளை முன்மொழிந்துள்ளார். பாடசாலை கல்விக்கு பிறகு தொழிற்கல்விக்கு செல்வதற்கு மாணவர்களுக்கு தேவையான தகவல்களை சரியாகவும் திறமையாகவும் வழங்குவதை நோக்கமாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு தொழிற்கல்வி துரித அழைப்பு சேவை எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பாடசாலை கல்விக்கு பிறகு தொழிற்கல்விக்கு செல்வதற்கு மாணவர்களுக்கு தேவையான தகவல்களை சரியாகவும் திறமையாகவும் வழங்குவதை நோக்கமாக கொண்டு பத்தொன்பது அறுபத்தி ஆறு தொழிற்கல்வி துரித அழைப்பு சேவை எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நாரஹேன்பிட்டவில் உள்ள நிபுணதா பேச வளாகத்தில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் இது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பது அறுபத்தி ஆறு அவசர அழைப்பு சேவை மூலம் தொழிற்கல்வி தொடர்பான எந்தவொரு தகவலையும் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் திறமையான சேவைக்காக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் தொழிற்கல்வி அமைச்சின் தொழில்நுட்ப அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்ட நிகழ்நிலை அமைப்பிற்குள் பிரவேசிக்க முடியும். இதன் மூலம் தொழிற்கல்வி தொடர்பான எந்தவொரு பிரச்சினைக்கும் தீர்வு பெற்றுக்கொள்ள முடியும். புதிய உருமாற்ற கல்வி செயல்முறைக்கு இணங்க புதிய பாடத்திட்டத்தின் கீழ் ஆரம்பத்தில் கற்கப்படும் தொழிற்கல்வியை மேலும் தொடர்வதற்கு நவீன தொழில்நுட்பத்துடன் இணைவதன் முக்கியத்துவத்தை பிரதமர் ஹரிணி இதன்போது விளக்கியுள்ளார். மாற்றப்பட வேண்டிய இடங்களை எந்த தயக்கமும் இன்றி மாற்றி தொழிற்கல்வி கட்டமைப்பினுள் நாளை உலக வேலைவாய்ப்புகளை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு தேவையான மனித மற்றும் பௌதிக வளங்களை தரத்துடன் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே உட்பட தொழிற்கல்வி அமைச்சின் பல உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை முழுவதும் இருநூற்றி முப்பது பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் உயிர்காப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதில் பெரும்பாலானோர் இளைஞர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல குடும்பங்களுக்கு இந்த உயிரிழப்புகள் பெரும் சோகத்தை அளித்தாலும் உரிய நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட தலையீடுகள் மற்றும் மீட்பு முயற்சிகள் காரணமாக அதே காலகட்டத்தில் நூற்று தொண்ணூத்தைந்து உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. காப்பாற்றப்பட்டவர்களில் நூற்று முப்பத்தைந்து பேர் இலங்கையர்கள் என்றும் அறுபது பேர் வெளிநாட்டவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் நேற்று முன்தினம் சிலாபம் தெதுரோயாவில் நீராடிக் கொண்டிருந்த போது கிரிபத்கொட மாகொலியைச் சேர்ந்த ஐந்து இளைஞர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இதில் பதினாறு வயதுக்குட்பட்ட இரண்டு சிறுவர்களும் அடங்குகின்றனர். இவர்கள் அனைவரும் அந்த பகுதிக்கு சுற்றுலா சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் பாடசாலை விடுமுறைகள் மற்றும் பண்டிகை காலங்களில் நீர்நிலைக்கு அருகில் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது அதி உயர் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பாடசாலை மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் பரிசோதனைகள் மற்றும் சோதனைகளுக்காக போலீஸ் உத்தியோகபூர்வ மோப்பநாய் பிரிவின் உதவியை பெற்றுக் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய போலீஸ் மோப்ப நாய்களின் உதவி தேவைப்படுமாயின் குறித்த பாடசாலையின் அதிபர் இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ மோப்பநாய் பிரிவிற்கு பொறுப்பான பணிப்பாளருடன் தொடர்பு கொண்டு தேவையான உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடே ஒன்றாக என்ற தேசிய வேலை திட்டம் அனைத்து அரசு நிறுவனங்களின் ஒருங்கிணைப்புடன் நாடு முழுவதும் அமுல்படுத்தப்பட்டு வருவதாகவும் இதன் நோக்கம் நாட்டில் பரவி வரும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை வேருடன் பிடுங்கி எறிவது என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையை அமுல்படுத்துவதற்கு இலங்கை போலீஸ் நேரடியாக பங்களிப்பதோடு பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் போதைப்பொருள் மோசடியை வேரறுக்கும் வகையில் பாடசாலைகளை மையமாக கொண்டு போலீசார் அனைத்து வழிகளிலும் பல்வேறு திட்டங்களை தொடங்கியுள்ளனர். மேலும் பாடசாலை மட்டத்தில் அதிபர் மற்றும் பணிக்குழாமும் இணைந்து பல்வேறு போதைப்பொருள் தடுப்பு திட்டங்களை பாடசாலைகளில் அமல்படுத்த ஆரம்பித்துள்ளனர்.
மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியோடு கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த பகுதிகளில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பிற பகுதிகளில் மாலை வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடுவதோடு சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. டெஸ்லா நிறுவனரும் உலகின் முதல் பணக்காரருமான எலான் மஸ்க் தனக்கு ஒரு டிரில்லியன் டாலர் சம்பளம் வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். எலான் மஸ்கின் இந்த கோரிக்கை நிறைவேறினால் உலகிலேயே முதல் டிரில்லியன் டாலர் சொத்துக்கு சொந்தக்காரர் ஆவார் என தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் எலான் மஸ்க் சுமார் ஒரு டிரில்லியன் டாலர் தொகையை ஊதியமாக வழங்க டெஸ்லா நிறுவனத்தின் பங்குதாரர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளனர். இதை பணமாக அல்லாமல் அடுத்த பத்து ஆண்டுகளில் நானூற்று இருபத்தி மூன்று தசம் ஏழு மில்லியன் டெஸ்லா பங்குகளாக பெறுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் எலான் மஸ்க் உலகின் முதல் டிரில்லியன் டாலர் பணக்காரராகும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் சம்பள உயர்வு குறித்து எலான் மஸ்க் கூறுகையில், சம்பள உயர்வானது பணத்துக்காக அல்ல, டெஸ்லாவின் எதிர்கால ரோபோ ராணுவத்தை கட்டுப்படுத்த வேறு யாரையும் என்னால் நம்ப முடியாது. அதனால் தான் நிறுவனத்தின் மீதான கட்டுப்பாட்டை பெற அதிக பங்குகள் வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அதாவது தற்போது பதினைந்து சதவிகித டெஸ்லா பங்குகளை எலான் மஸ்க் வைத்திருக்கும் நிலையில் அதனை முப்பது சதவீதமாக உயர்த்தி கேட்டுள்ளார். ஏற்கனவே எலான் மஸ்கின் அரசியல் கருத்துக்கள் டெஸ்லா கார்களின் விற்பனை சறுக்குகளை சந்தித்துள்ளன. ஆனாலும் டெஸ்லா நிறுவனத்தின் பங்கு மதிப்பு மிக அதிகமாகவே இருக்கின்றது. இந்த சூழலில் எலான் மஸ்க் கூடுதல் சம்பளம் கேட்டிருப்பது உலகளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கனடாவின் ஒட்டாவாவில் உள்ள ஒரு வீட்டில் இலங்கை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் உட்பட ஆறு பேரை கொலை செய்த சம்பவத்தின் குற்றச்சாட்டுக்கு உள்ளான இலங்கையைச் சேர்ந்த இளைஞருக்கு ஆயுள் தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவை பிறப்பித்த நீதிமன்றம் தண்டனையில் எவ்விதமான தளர்வையும் பெறுவதற்கோ அல்லது விடுதலை பெறுவதற்கோ அவர் இருபத்தைந்து ஆண்டுகள் கட்டாயமாக சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று அறிவித்துள்ளது. இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டவர் பெப்ரியோ டி சொய்சா என்ற இளைஞராவார். கனடாவில் கல்வி கற்று வந்த அவர் இந்த குற்றத்தை செய்த போது பத்தொன்பது வயதை கடந்திருந்தார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் மீது நான்கு முதலாம் நிலை கொலை குற்றச்சாட்டுகளும் இரண்டு இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டுகளும் ஒரு கொலை முயற்சி குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருந்தது. அவர் குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த கொலையில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாயான தர்ஷினி பண்டாரநாயக்க, இனுகா விக்ரமசிங்க, அஸ்வினி விக்ரமசிங்க, ரினியானா விக்ரமசிங்க, கலி விக்ரமசிங்க ஆகியோர் கொல்லப்பட்டனர். மேலும் அந்த வீட்டில் இருந்த காமினி அமரகோன் என்ற நபரும் கொல்லப்பட்டதோடு குழந்தைகளின் தந்தை படுகாயமடைந்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.